EPDPயை எழுச்சி கொள்ள வையுங்கள், டக்ளஸ் தோழர்களுக்கு அறைகூவல். இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவின் ஆலோசனையினை பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஏற்றுக்கொள்ள மறுத்த காரணத்தினால் அவரின் பாராளுமன்ற குழு தலைவர் பதவியை மீளப்பெற கட்சி தீர்மானம். கிவிலோயா திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து 30ஆம் தேதி ஆர்ப்பாட்டம், பொது அமைப்புகளுடன் 26ஆம் தேதி கலந்துரையாடல். ஷிரந்தி ராஜபக்சவுக்கு சொந்தமான 40 கோடி ரூபாய் பெறுமதியான வீடு CID விசாரணை. கிவிலோயா திட்டம், தமிழ் கட்சிகளின் குற்றச்சாட்டுகளை மறுக்கும் அரசாங்கம். இலங்கை தமிழ் அரசு கட்சியில் உச்சம் தொட்ட முரண்பாடு, அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலக ஸ்ரீதரன் மறுப்பு. சுவிஸ்லாந்து டாவோஸில் பிரதமர் ஹரிணியை சந்தித்த இரு ஈழத்தமிழ் தொழிலதிபர்கள். தேசிய மாநாட்டினை நடாத்தி கட்சி எழுச்சி கொள்ள வைப்பதற்கு தயாராகுமாறு கட்சி உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளதுடன் எம்மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பான உண்மைகளை எதிர்காலம் நாம் நேசிக்கின்ற மக்களுக்கு வெளிப்படுத்தும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் தலைமையகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே தன்னுடைய கைது மற்றும் சமகால அரசியல் தொடர்பாக கட்சி செயற்பாட்டாளர்களுக்கு தெளிவுபடுத்தும் போதே அவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், மாற்றம் பற்றிய எதிர்பார்ப்புகளுடன் வாக்களித்த மக்களுக்கு இதுவரையில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத நிலையிலேயே தொடர்கின்ற போதிலும் பல்வேறு சவால்கள் மிகுந்த சூழலில் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ள அரசாங்கத்திற்கு இன்னும் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்பதே நியாயமான நிலைப்பாடாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு அரசும் தமிழ் பேசும் மக்களுக்கு எதையும் தாம்பாள தட்டில் ஏந்தி வந்து தாமாக தரப்போவதில்லை. தமது நல்லெண்ண சமிஞ்சையாலும் சிநேகபூர்வ உரையாடலாலும் தேசிய நல்லிணக்க வழி நின்றே நாம் எதையும் பெற வேண்டும். கடந்த கால அரசுகளும் நாம் கேட்டதற்கிணங்கவே பலவற்றிற்கும் தீர்வு தந்தார்கள். கடந்த காலங்களில் போதிய அரசியல் பலம் எமக்கு இருந்திருந்தால் முழுமையாக எதையும் பெற்றிருக்கலாம். கடந்த கால அரசுகளோடு நாம் ஆட்சிகளில் பங்கெடுத்திருந்தாலும் அவர்களோடும் எமக்கு முரண்பாடுகள் இருந்தன. ஆனாலும் பேசி தீர்ப்பதற்கு ஒரு தளம் இருந்தது. நாம் ஆட்சிகளில் பங்கெடுத்தமையே அந்த தளம். கடந்த கால அரசுகளைப் போலவே இந்த ஆட்சியோடும் எமக்கு முரண்பாடுகள் உள்ளன. ஆனாலும் எதிர்ப்பு அரசியல் நடத்துவோரை போல் நாமும் அரசை கடும் போக்கில் விமர்சிக்க முடியாது. இந்த அரசாங்கமும் தமிழ் பேசும் மக்களுக்கு எதையும் தரவில்லை என்றால் அதற்கு இந்த அரசு காரணம் என்று கூறிவிட முடியாது. கடந்த கால அரசுகளோடு நாம் எவ்வாறு கேட்டு பெற்றோமோ அதுபோலவே இந்த அரசுடனும் பேசியே பெற வேண்டும். ஆளும் கட்சி சார்ந்த தமிழ் எம்பிக்கள் அரசுக்குள் கரைந்தே போயுள்ளனர். அவர்களுக்கு அந்த ஆற்றல், அனுபவம், அக்கறை கிடையாது. அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலுக்குள்ளேயே ஆளும் கட்சி தமிழ் எம்பிக்கள் தவிர்க்க முடியாமல் நிற்பார்கள். ஆகவே நாமே அரசுடன் பேச வேண்டும். அதற்கு எமக்கு பிரதிநிதித்துவம் இல்லை. அரசோடு பேச வல்ல அதிகாரம் இல்லை. எதிர்காலத்தில் எமக்கு மக்கள் அந்த ஆணையை வழங்கும் பட்சத்தில் இந்த அரசுடனும் நாம் எதையும் பேசி தீர்க்கும் தளம் உருவாகும். ஆகவே கட்சியின் தேசிய மாநாட்டினை நடாத்தி கட்சி கட்டமைப்புகளை சீராக்குவதுடன் எங்களுடைய பலவீனங்களை அடையாளப்படுத்தி சீர் செய்வதன் மூலம் கட்சியை எழுச்சி கொள்ள வைக்க முடியும். அதற்காக அனைத்து உறுப்பினர்களும் ஆத்மார்த்தமாக உழைக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவின் ஆலோசனையை பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஏற்றுக்கொள்ள மறுத்த காரணத்தினால் அவரின் பாராளுமன்ற குழுத் தலைவர் பதவியை மீளப்பெற கட்சி தீர்மானித்துள்ளதாக இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran தெரிவித்தார். இன்று பிற்பகல் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நடந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த சுமந்திரன், பாராளுமன்ற குழு தலைவர் பதவியானது தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவினாலேயே வழங்கப்பட்டது. தேர்தல் முடிந்த பின்னர் வவுனியாவில் அரசியல் குழுவின் கூட்டத்தில் அந்த நேரத்தில் மாவை சேனாதிராஜாவும் கலந்து கொண்டவர். அந்த நேரத்தில் தேசிய பட்டியல் ஆசனம் சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதற்கும் அந்த அரசியல் குழு கூட்டத்திலேயே தீர்மானிக்கப்பட்டது. அதேபோன்று பாராளுமன்றத்தில் கொறடா பதவியை டாக்டர் சத்தியலிங்கத்திற்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டதும் பாராளுமன்ற நடவடிக்கை குழுவின் பிரதிநிதியாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனையும் நியமிக்க தீர்மானிக்கப்பட்டது. பாராளுமன்ற குழுவின் தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை நாங்கள் நியமித்தோம். நேற்று திருகோணமலையில் நடைபெற்ற கூட்டத்தில் அரசியல் குழுவினால் நியமிக்கப்பட்ட நியமனங்களை மாற்றுவதற்கான அதிகாரம் அரசியல் குழுவுக்கே இருக்கின்றது. எந்த குழு நியமித்ததோ அதனை மாற்றுவதற்கு அதிகாரம் அந்த குழுவுக்கு உண்டு. தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவின் ஆலோசனையினை அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்ததன் காரணத்தினால் அரசியல் குழுவினால் வழங்கப்பட்ட நியமனத்தை மீளப்பெறுவது என தீர்மானிக்கப்பட்டது. அரசியல் குழு அவர் மீது நம்பிக்கை வைத்து ஏகமனதாக பாராளுமன்ற குழு தலைவர் பதவியை அவருக்கு வழங்கியது. அரசியல் குழு 2 தடவைகள் அவர் பாராளுமன்ற அரசியல் பேரவையிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற ஆலோசனையினை வழங்கியிருந்தது. நேற்றைய தினம் சுமார் 4 மணி நேரங்கள் அதே கருத்தினை அவரிடம் வலியுறுத்தியிருந்தோம். ஆகவே கட்சியின் எந்த உயர்குழு அவருக்கு அந்த பதவியினை வழங்கியதோ அந்த குழுவின் ஆலோசனையினையும் வற்புறுத்தலையும் அவர் செவி மடுக்கவில்லை என்றால் அந்த பதவி அவரிடமிருந்து எடுப்பது என தீர்மானித்தோம். இதே நேரம் இது தொடர்பில் இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானத்திடம் கேட்டபோது இவ்வாறான எந்த இறுதி முடிவும் இதுவரையில் எடுக்கவில்லை என தெரிவித்தார்.
இறுதியாக நடந்த அரசியல் குழு கூட்டத்தில் பாராளுமன்ற குழு தலைவராக இருக்கிற ஸ்ரீதரன் அவர்களை பாராளுமன்ற குழு தலைவர் பதவியில் நீக்கிறதா கலந்துரையாடலாக சொல்லப்படுது. அப்படி எதுவும் கலந்துரையாடுவீங்களா? இது சம்பந்தமா முடிவு எடுக்கப்பட்டிருக்கா?
பாராளுமன்ற குழு தலைவர் பதவி அரசியல் குழுவினால் தான் கொடுக்கப்பட்டது. தேர்தல் முடிந்த கையோட வவுனியாவில் அப்போ 10 பேர் கொண்ட அரசியல் குழு, இதே குழுதான், மாவை சேனாதிராஜாவும் இருந்தவர். நேற்றைக்கு நடந்த கூட்டத்தில் 8 பேர் கலந்து கொண்டவர்கள். மாவை சேனாதிராஜா இப்போ இல்லை. 9 பேரில் திரு குலநாயகத்துக்கு சுயினம் காரணமாக கலந்து கொள்ள முடியவில்லை. மற்ற 8 பேரும் கலந்து கொண்ட நாங்கள். வவுனியாவில் நடந்த கூட்டத்தில் நாங்கள் தேசிய பட்டியல் ஆசனம் யாருக்கு கொடுக்கிறது, டாக்டர் சத்தியலிங்கத்துக்கு கொடுக்கிறதுன்றது அந்த அரசியல் குழுத்துக்கு தான் தீர்மானித்தது. அதே போல் பாராளுமன்றத்தில் கொறடா பதவி டாக்டர் சத்தியலிங்கத்துக்கு கொடுக்குறேன்னு தீர்மானித்தது. பாராளுமன்ற நடவடிக்கைகள் குழுட பிரதிநிதியாக திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் நியமிக்கப்படுவார் என்று தீர்மானித்தது. பாராளுமன்ற குழு தலைவராக திரு ஸ்ரீதரனை நாங்கள் நியமிச்சாங்க. நேற்றே நடந்த கூட்டத்தில் அரசியல் குழுவாலேயே நியமிக்கப்பட்ட நியமனங்களை ரத்து செய்கிறதுக்கு அல்லது மாற்றுவதற்கு அரசியல் குழுவுக்கே அதிகாரம் உண்டு. எந்த குழு அதை நியமித்ததோ அந்த குழுவுக்கு அதை மாற்றுவதற்கான அதிகாரம் உண்டு. ஆகையினால் கட்சியிட அரசியல் குழு ஆலோசனையை அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்த காரணத்தினால அந்த அரசியல் குழு கொடுத்த அந்த நியமனத்தை மீளப்பெறுவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கு.
இதன்படி நீங்க பாராளுமன்ற குழு தலைவர் வந்து விலக்குறதா முடிவெடுக்கிறீங்களா அல்லது?
ஓ, அதான் அதை மீளப்பெறுவது என்று நாங்கள் மாற்றுவோம். அவருடைய பாராளுமன்ற குழு தலைவராக அரசியல் குழு ஏகமனதாக அவரில் நம்பிக்கை வைத்து அவருக்கு அந்த பதவியை கொடுத்திருந்தது. பாராளுமன்ற குழு இப்போ 2 தடவைகள் ஏகமனதாக அவர் அரசியலமைப்பு பேரவையிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஆலோசனை கொடுத்திருக்கிறது. நேற்றைக்கு 4 மணித்தியாலம் கிட்டத்தட்ட அனைவரும் அதே கருத்தை தான் நாங்கள் அவரிடத்தில் வலியுறுத்தியிருந்தோம் நாங்கள். ஆகவே நாங்கள் எந்த கட்சியுடைய எந்த குழு, எந்த உயர்குழு அவருக்கு அந்த பதவியை வழங்கினதோ அந்த உயர்குழுவோட ஆலோசனையையும் வற்புறுத்தலையும் அவர் செவிமடுக்கவில்லை என்றால் அந்த பதவி அவரிடத்திலிருந்து எடுக்கப்படும் என்று தீர்மானிச்சிருக்கிறோம்.
பாராளுமன்ற அந்த அரசியல் குழுவில் எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் இல்லை. அதே நேரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அரசியல் குழுவில் இல்லாமலே இது முடிவெடுக்கிறதா சொல்லப்படுது, பேசப்படுது.
எது அரசியல் குழு?
அரசியல் குழுவில் எல்லா பாராளுமன்ற மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த அரசியல்
கட்சியில குழுக்களில் கட்சிக்கு பாராளுமன்ற குழு ஒன்று இருக்குது, கட்சிக்கு அரசியல் குழு ஒன்று இருக்குது, கட்சிக்கு ஒவ்வொரு குழுக்கள் இருக்குது. அப்போ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லா குழுக்கள்லையும் அங்கத்தவர்கள் அல்ல, அவர்களுக்கென்ற ஒரு குழு இருக்குது. சில சமயங்களில் நாங்கள் அரசியல் குழு கூட்டங்கள்லேயும் மத்திய செயற்குழு கூட்டங்கள்லேயும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சேர்த்து கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டால் அவர்களை விசேட அழைப்பாளிகளாக நாங்கள் அழைப்பது வழக்கம். ஆனால் நான் இப்போ சொன்ன விடயம், எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் பதவி, தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி, கொறடா பதவி போன்ற பதவிகள் எல்லாம் தீர்மானித்தது இந்த அரசியல் குழு தான். அதில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று இருக்கையில் அது அரசுக்கு இலங்கை தமிழரசு கட்சி நியமித்த அரசியல் குழு தான் அந்த தீர்மானங்களை ஆரம்பத்தில் எடுத்திருந்தது. ஆகையினாலே அதே அரசியல் குழு அந்த தீர்மானங்களை மாற்றி அமைப்பதற்கான அதிகாரமும் அந்த அரசியல் குழுக்கு இருக்குது.
இறுதியா நடைபெற்ற அரசியல் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு கூட்டத்தில் பாராளுமன்ற குழு தலைவராக இருக்கிற ஸ்ரீதரன் அவர்களை நீக்கிறதா நீங்க கலந்துரையாடினதா அறிய கிடைக்குது. சமூக வலைத்தளங்கள் சொல்லப்பட்டிருக்குது.
இல்லை, அது என்ன நாங்கள் என்ன இறுதியாக முடிவு எடுக்கல.
அது சம்பந்தமா உங்களோட கருத்து?
உண்மையாக அது சம்பந்தமான இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை.
நீங்க அது சம்பந்தமா கலந்துரையாடினீங்களா?
இல்லை, அது பொதுவாக கலந்துரையாடல் தானே, அது ஒரு முடிவாக ஒன்றும் நாங்கள் எடுக்கலை, அது அறிவிப்போம் இப்போ.
இப்ப நீங்க பாராளுமன்ற குழு தலைவர் பதவியில இருந்து ஸ்ரீதரனை நீக்கிற சம்பந்தமா கலந்துரையாடினீங்களா?
இல்லை இல்லை, அப்படி கதை கிடையாது. அது எல்லா விஷயமும் கலந்துரையாடினது, அதுதான் இல்லை. நல்லபடியாக அவரை நீக்கிறேன்ற மாதிரி ஒரு கலந்துரையாடல் அப்படியான இல்லை. ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கப்பட்டது, அது என்னென்ன பதவியாக வைக்கிறான்ட்டு அது மட்டும்தான் பார்க்கப்பட்டது. அதனுடைய இன்னும் தீர்மானமாக அது எடுக்கப்பட இல்லை. அது எடுப்ப சொல்லுவோம், இப்போ இன்னொரு கிழமைக்குள்ளே சொல்லுவோம். திரும்ப நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு அதுக்கு தான் டைம் எடுத்துறாங்க. அவரும் சொல்லி கிடக்க நாங்கள் கழிச்சு எடுப்போம் அறிவிப்போம்.
அண்மையில உரையாற்றின சிறிதரன் தனக்கு எதிராக கட்சிக்குள்ள சூழ்ச்சி நடக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறார். அந்த சூழ்ச்சிகள் அவருக்கு எதிராக இருக்கா கட்சிக்குள்ள?
எனக்கு தெரியல, கட்சியில் இருக்கிற தலைவர் எனக்கு தெரியலை. அப்படி அது இப்போ அவரை தான் கேட்கணும். அப்படி யாருன்னு சொல்ல வேணும். பொதுவாக சொன்னால் தானே அவர் அதகம் இருக்கலாம், ஆனால் உண்மையாக என்ன தெரியாது.
அரசாங்கத்தினால் வவுனியா வடக்கில் மேற்கொள்ளப்பட உள்ள கிவிலோயா திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் கட்சிகளால் 30ஆம் தேதி மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்த உள்ளது. தமிழர் பகுதிகளை ஆக்கிரமித்து கிவிலோயா திட்டமானது அரசாங்கத்தின் மில்லியன் கணக்கான நிதி ஒதுக்கீட்டோடு மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த நிலையில் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து குறித்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வவுனியா வடக்கில் எதிர்வரும் 30ஆம் தேதி பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றினை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் பொது அமைப்புகளுடனான கலந்துரையாடல் ஒன்றினை தமிழ் கட்சிகள் 26ஆம் தேதி தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் மேற்கொள்வதற்கு தீர்மானித்துள்ளது. இதற்காக வவுனியாவைச் சேர்ந்த பொது அமைப்புகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கிவிலோயா திட்டம் தொடர்பில் பல்வேறு எதிர்ப்புகள் தமிழ் அரசியல் கட்சிகளிடமிருந்து கிளம்பியுள்ள நிலையில் அரசாங்கம் தொடர்ந்தும் இத்திட்டத்தை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்சவின் பேரில் வாங்கப்பட்டதாக கூறப்படும் கொழும்பு 5 டொரிங்டன் வீதியில் அமைந்துள்ள சுமார் 40 கோடி பெறுமதியான வீடொன்று தொடர்பில் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சிவில் சமூக ஆர்வலர் ஒருவர் தாக்கல் செய்த இந்த முறைப்பாடு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு ஏற்கனவே விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. முறைப்பாடு தொடர்பாக உண்மைகளை சரிபார்க்க முறைப்பாட்டாளர்களிடமிருந்து மேலும் வாக்குமூலங்களை ஆணைக்குழு பதிவு செய்துள்ளது. விசாரணைகளின் அடுத்த கட்டமாக சிரந்தி ராஜபக்சவிடமிருந்தும் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மஹிந்த ராஜபக்ச 2001ஆம் ஆண்டு முதல் ஜனாதிபதி பதவியேற்கும் வரை இந்த வீட்டில் தனது குடும்பத்தாருடன் வசித்து வந்துள்ளதாக முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு குறித்த வீடு சிரந்தி ராஜபக்சவின் பேரில் வாங்கப்பட்டதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டை வாங்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட நிதி தொடர்பில் கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதால் இந்த விவகாரம் தொடர்பில் முறையான விசாரணை நடத்துமாறு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிவிலோயா அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் தமிழ் கட்சிகள் முன்வைத்து வரும் குற்றச்சாட்டுகளை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மறுத்துள்ளார். தமக்கான அரசியல் பாதை எது என்பது தமிழ் மக்கள் இன்று நன்கு அறிந்து வைத்துள்ளதாகவும் அதனால்தான் வரலாறு காணாத வகையில் வடகிழக்கில் கூட தங்களுக்கு ஆதரவு கிடைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிவிலோயா திட்டம் குறிப்பிட்ட ஒரு இனத்திற்கோ அல்லது சமூகத்திற்கோ எதிரானதாக அல்லாது தேசிய அபிவிருத்தி விவசாய வளர்ச்சியை இலக்காக கொண்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தின் திட்டம் எனவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
எங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டவாறு இது மக்களுக்கான அரசாங்கம், மக்களுடைய நலன்களையே முதன்மையாக கொண்டிருக்கின்ற அரசாங்கம். அதிலும் விசேடமாக கடந்த 76 ஆண்டுகளாக இந்த நாட்டை பீடிக்கப்பட்டிருந்த இனவாத மதவாதத்துக்கு எதிரான அரசாங்கம், இன ஐக்கியத்தை, மக்களிடையே தேசிய ஒற்றுமையை, அதே போன்று மத நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புகின்ற அரசாங்கம். அப்போ எங்களுடைய அரசாங்கத்தால் விசேடமாக வடக்கை நோக்கி எந்த விதமான அதாவது சிங்கள குடியேற்றங்களின் தமிழ் மக்களுடைய வாழ்வுரிமையை மாற்றுகின்ற, அவர்களுடைய நில உரிமையை மாற்றுகின்ற, அவர்களுடைய அடையாளங்களை அளிக்கின்ற, அவர்களுடைய தனித்துவத்தை சீர்குலைக்கின்ற நடவடிக்கைகளை எடுக்காது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக தமிழ் மக்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கின்றோம். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இப்பொழுது எல்லோருடையும் கூடுதலாக பூதகரமான பிரச்சனையாக காட்டுவதற்கு முனைகின்ற பிரச்சனை தான் வேறு எதுவுமல்ல, இந்த கிவுல்ஓயா திட்டம். அப்போ இந்த கிவுல்ஓயா திட்டம் என்பது இன்று நேற்று கொண்டு வரப்பட்ட ஒன்றல்ல. 1956ஆம் ஆண்டு, 1972ஆம் ஆண்டு, பிறகு 77ஆம் ஆண்டு, பிறகு சந்திரிகாவுடைய அரசாங்கத்தின் கீழ், பிறகு அதன் பிறகு ரணில் விக்ரமசிங்காவுடைய அரசாங்கத்தின் கீழ் ராஜபக்சாக்கள், கோட்டாபயாக்கள், கடந்த காலங்கள் மைத்ரி ஸ்ரீ ரணில் அரசாங்கத்தின் கீழும் கூட இது கொண்டு வரப்பட்டு நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவான சூழல்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அன்றைய காலகட்டங்களில் இது ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அதாவது சிங்கள குடியேற்றங்களை முதன்மையாக கொண்டே இந்த திட்டம் வகுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் வன்னி பிரதேசத்தில் விசேடமாக வவுனியா மாவட்டத்தின் கூட அவ்வாறான கிராமங்கள் உருவாகி இருக்கின்றன. அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வருவது வேறு எதற்காகவும் இல்லை. இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், வடமாகாணம் என்பது நீர் பிரச்சனை, பாரிய பிரச்சனையை எதிர்கொள்கின்றார்கள். அதே போன்று வடமாகாணத்தில் இருக்கின்ற விவசாயிகள் பாரிய நீர் பிரச்சனையை எதிர்கொள்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, வன்னி என்பது எங்களுக்கு வளமான பிரதேசம். இப்போ வந்தாரை வாழ வைக்கின்ற வளமான நிலம். அப்போ அந்த நிலத்துக்கும் தேவையான நீர் தேவையாக இருக்கின்றது. அப்போ அந்த தேவையை அனைத்தையும் கருத்தில் கொண்டு அதே போன்று இதில் சிங்கள பிரதேசங்களுக்கு தண்ணீர் வருமாக இருந்தால் அந்த பிரதேசத்தையும் கருத்தில் கொண்டு அங்கு வாழுகின்றவரும் மக்கள். அப்போ அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்ற வேண்டிய கடப்பாடு பொறுப்பு வேறு யாருக்குமல்ல, எங்களுடைய அரசாங்கத்துக்கு தான் இருக்குது. அப்போ அந்த வகையில் அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கும் அதே போன்று அதன் ஊடாக எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்திற்கான உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவே இந்த கிவுல்ஓயா திட்டம். ஆனால் இந்த திட்டத்தை இன்றைக்கு இதோ சிங்கள குடியேற்றம் வந்துவிட்டது, தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகிவிட்டது, தமிழ் மக்களுடைய கடைசி சந்தர்ப்பம் இல்லாது போய்விட்டது என்ற கூற்றுக்களை எங்களுடைய அரசியல்வாதிகள் கூறுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இதே அரசியல்வாதிகள் தான் மறந்து விடாதீர்கள் தமிழ் மக்களே, கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது என்ன சொன்னார்கள்? தேசிய மக்கள் சக்தி அல்லது அனுரனுடைய அரசாங்கம் வருமாக இருந்தால் இந்த நாட்டின் இனவாதம் வரும், நிலங்கள் அபகரிக்கப்படும், அது மாத்திரமல்ல செக் பாயிண்ட்கள் அதிகரிக்கப்படும், வெள்ளை வேன் அதிகரிக்கப்படும், இளைஞர்கள் கடத்தப்படுவது தவிர்க்க முடியாது, இவ்வாறான கூற்று. மறுபுறத்தில் அங்கு மத வழிபாடுகளை நடமாட முடியாது, மத வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல முடியாது, மதங்களை சுதந்திரமாக வழிபட முடியாது என்று குறிப்பிட்டார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இவர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் போன்றுதான் என்று கூறினார். ஆனால் கடந்த ஒரு வருடத்தில் நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம், நாங்கள் நேர்மையானவர்கள், மக்களை நேசிக்கின்றவர்கள், மக்களுக்காக செயல்படுகின்றவர்கள் என்று நாங்கள் கோடிட்டு காட்டியிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு துட்டையும் காணும் துணியும் காணும் என்று தேடிக்கொண்டிருக்கின்ற, காணாமல் போன துணியை தேடிக்கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகள், ஒரு சில கொழும்பு அரசியல்வாதிகள், ஒரு சில மேட்டுக்குடி அரசியல்வாதிகள், தாங்களுக்கு மாத்திரமே இது சொந்தம், இந்த கட்சி தாங்களுடைய பாட்டன் அப்பனுக்கு மாத்திரமே சொந்தம் என நினைத்து கொண்டு மற்றவர்களை கூட ஏறெடுத்து பார்க்காது, தாங்கள் கட்சியில் இருக்கின்றவர்களையும் கூட ஏறெடுத்து பார்க்காத நபர்கள் இன்றைக்கு கூறுகின்றார்கள், தமிழ் மக்களுக்கு ஆபத்து வரப்போகின்றது. நாங்கள் ஒரு உண்மையை சொல்கின்றோம், இதே செயற்பாடுகளைத்தான் இவர்கள் கடந்த உள்ளூராட்சி சபையின் போது குறிப்பிட்டார். உள்ளூராட்சி சபை
அரசாங்கத்திற்கு ஆதரவாக செயற்படும் நிலையில் அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலகுமாறு கட்சி அறிவித்துள்ள போதிலும் தான் அந்த பேரவையிலிருந்து விலகப் போவதில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அரசியல் குழு கூட்டத்தில் அறிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டம் திருகோணமலையில் நேற்று மாலை 4:30 மணிக்கு ஆரம்பமாகி இரவு 8:30 மணி வரையில் இடம்பெற்றுள்ளது. அரசியலமைப்பு பேரவையிலிருந்து தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரனை அரசியல் குழுவின் பேரவையிலிருந்து விலகுமாறு கடந்த கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்ட நிலையில் நேற்றைய கூட்டத்தில் கலந்து கொண்ட பெரும்பாலான உறுப்பினர்கள் அதனை வலியுறுத்தினர்.
எனினும் அதற்கு ஸ்ரீதரன் மறுப்பு தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவை உறுப்பினர் பதவி குறித்து தானே முடிவெடுப்பேன் என்றும் அது தன்னுடைய சுயாதீன முடிவு என்றும் பதவி விலக மாட்டேன் என்றும் அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளதுடன் தான் எந்த தவறும் இழைக்கவில்லையே என்றும் வாதிட்டுள்ளார். அத்துடன் தம்மை பதவி விலக உத்தரவிடுவதற்கு அரசியல் குழுவிற்கு அதிகாரம் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த இழுபறிகளினால் நேற்றைய கூட்டத்தின் முடிவில் ஊடக சந்திப்பு எதுவும் நடாத்தப்படவில்லை. இதுகுறித்து ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டுள்ள கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் ஸ்ரீதரன் அரசியல் குழுவின் பணிப்பை ஏற்க மறுத்துவிட்டார் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். அது தொடர்பாக தீர்க்கமான முடிவை எடுத்திருப்பதாகவும் அது பற்றி உரிய நேரத்தில் அறிவிப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் சுவிட்சர்லாந்தில் வரலாற்று சிறப்புமிக்க இடமாக கருதப்படக்கூடிய டாவோஸில் பொருளாதார மாநாடு ஒன்று இடம்பெற்றது. குறித்த மாநாட்டில் இலங்கை சார்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் சிலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பங்கேற்றிருந்த சுவிட்சர்லாந்தில் உள்ள தொழிலதிபர் ஸ்ரீ ராசமாணிக்கத்தை பிரதமர் ஹரிணி சந்தித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த மாநாட்டின் நோக்கம் என்ன, அங்கு கலந்து கொண்டு பேசப்பட்ட முக்கிய விடயங்கள் என்னென்ன என்பது குறித்து பலருக்கு கேள்விகள் எழுகின்றன.